Hello friends, Sundari's kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி கொத்தமல்லி தொக்கு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தை மாதம் ரொம்ப அருமையாக பச்சை பச்சைன்னு கொத்தமல்லி கிடைக்கும். நல்ல சீசன் இது. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்க நேரம். நல்லா ரெண்டு கட்டு கீரை வாங்கிட்டு நம்ம இதை மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா சாப்பாட்டு கூட டிஃபன் கூட எல்லாத்துக்கூடையும் சரியான காம்பினேஷனாக இருக்கும். அதிக விட்டமின் சத்துக்கள் நிறைந்தது. பசி உணர்வை ஜீரண சக்தியை அதிகமாக கொடுக்கும். இங்கே நான் எடுத்துகிட்ருக்கிறது ஒரு பெரிய கட்டு பச்சை கொத்தமல்லி. இதை நல்லா ஆஞ்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு, அதாவது புல் பூண்டு அதில் இருக்கிற களையெல்லாம் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை மண் போக அலசிட்டு இதை மாதிரி ஒரு வெள்ளை துணியில் ஃபேன் காற்றுல நல்ல ஈரம் போக நல்ல ஒரு ஒரு மணி நேரம் காய விட்டு எடுத்தோன்னா துளி கூட இலையில ஈரம் இருக்கக்கூடாது. தொக்கு செய்யறதுக்கு தேவையான பொருள்கள்: மிளகாய் வற்றல் ஒரு இருபதுக்கு, கட்டி பெருங்காயம் சிறிதளவு, உளுந்து ஒரு ஐம்பது கிராம், புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு, வெல்லம் ஒரு சின்ன கட்டி ரெண்டு மூணு கட்டி, கல் உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா துளி கூட ஈரம் இல்லாமல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதை இப்போ சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வறுக்க வேண்டிய பொருள் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு முதல்ல கட்டி பெருங்காயத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்ல சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக பெருங்காய கட்டியை போட்டு நல்லா பொரிகிற அளவுக்கு பொரித்து எடுத்துடணும். இதை தனியாக வறுத்து முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி தொக்கு எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் ஐட்டம்னே நான் சொல்லுவேன். நாங்கள் சின்ன பிள்ளைங்களாக இருக்கிற காலத்துலேருந்தே இதை வந்து ஆட்டுரலில் இரும்பு சின்ன கடப்பாறை ஒன்று இருக்கும், கைப்பாறைன்னு சொல்லுவாங்க, அதால் இடித்து செய்வாங்க. இப்போ நம்ம மிக்சியிலெல்லாம் போடுற மாதிரி கொத்தமல்லி அவ்வளோ மையெல்லாம் கிடைக்காது, கொஞ்சம் நார் நாராக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கொத்தமல்லி தொக்கு. அந்த சின்ன பாறையை வச்சு தான் அப்பளம் மாவெல்லாமே பாட்டிக்கு இடித்து கொடுப்போம். இப்போ நெட்டில் தேடினா கூட எனக்கு அந்த பாறையோட படம் கிடைக்காம போயிடுச்சு. இப்போ பெருங்காயம் பொரிஞ்சு வந்துடுச்சு. அதோடு நான் இப்போது காஞ்ச மிளகாய் வத்தல் சேர்த்துட்றேன். இந்த மிளகாய் உள்ளத விதையெல்லாம் வறுபடுற அளவுக்கு மிளகாய் நல்லா உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நான் வாணலை பக்கத்தில் மாற்றிட்டு மிளகாய் எடுத்துட்றேன். அதே அடுப்புலேயே வச்சு செய்யும்போது மிளகாய் கருகிடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு நல்ல வாசனை வர அளவுக்கு நல்லா செவந்து நம்ம வறுத்து எடுக்க போகிறோம்.
இங்கே நான் தோலோட கூடிய கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துட்ருக்கேன். நீங்கள் உங்களுடைய சௌகரியப்படி முழு வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கருப்பு உளுந்து தோலோடு சேர்க்கும்போது அதோட மனமும் ருசியும் தனி தான். இவ்வளவு தான் வேலை வறுக்கிறதுக்கானது. தேவையானது அந்த மிளகாய் வத்தலும் உளுத்தம்பருப்பு பெருங்காயம் மட்டும்தான் நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். மற்றது எல்லாம் இதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். துளி கூட ஈரம் இல்லாத நல்லா காஞ்ச ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ண வேண்டிய மிளகாய், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு, அதே மிக்சி ஜாரில் புளி வெல்லம் போட்டு இதை மாதிரி ஓரளவுக்கு வைப்பர் பிளேடில் போட்டு எடுத்தாலே இதை மாதிரி வந்துடும். இப்போ நறுக்கி வச்சுருக்க பச்சை கொத்தமல்லியும் அதே மிக்சி ஜாரில் சேர்த்தடலாம். துளி கூட நம்ம தண்ணி எதுலேயுமே எங்கேயுமே சேர்க்கலை. வைப்பர் மூட்லேயே ரெண்டு மூணு தடவை நம்ம போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்தோம்னா கொத்தமல்லி இந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டு கிடைக்கும். இப்போ அதே ஜாரில் எல்லா கொத்தமல்லியும் அரைச்சிட்டேன். அதுலேயே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மிளகாய், உளுத்தம்பருப்பு, பெருங்காய பொடியும் போட்டுட்டு மறுபடியும் வைப்பர் பிளேட்லேயே நம்ம சுற்றி எடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விழுதாக உங்களுக்கு தொக்கு கிடைச்சிரும். இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு போட்டு எடுத்து வச்சிட்டோன்னா ஒரு மாதம் இல்லை மூணு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுக்கலாம். துளி கூட சலிப்பு வாடை வராது. ஏன்னா நம்ம ஈரம் இல்லாமல் தான் எல்லாமே செஞ்சுருக்கோம். இப்போ வாணலில் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு கடுகு நல்லா வாசனையோடு பொரியிற அளவுக்கு விடணும். நல்லா கடுகு பொரிஞ்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி விழுதை இதில் சேர்த்தணும். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிடுச்சு. இந்த நேரத்தில் நான் அந்த கொத்தமல்லி விழுதை இதில் எண்ணெயில் சேர்த்துட்றேன். இந்த கொத்தமல்லி விழுதை சேர்த்து அந்த சூடான எண்ணெயில் நல்லா கொஞ்சம் பெரட்டி எடுத்துடணும். அவ்வளோதான், நமக்கு தொக்கு தயாராகிடும். ரொம்ப நேரம்லாம் இது இருக்க தேவையில்லை. எண்ணெயில் நல்லா தொக்கு எண்ணெயில் நல்லா பெரட்டி எடுத்துட்டோம்னாலே அதில் இருக்க கொஞ்சம் நஞ்ச ஈரமும், அதாவது இந்த கீரையில் இருந்ததும் உங்களுக்கு சரியாயிடும். இந்த மாதிரி நம்ம நல்லா பெரட்டி எடுத்து வைக்கும்போது தொக்கு அதிக நாளைக்கு வச்சுக்க முடியும். அவ்வளோதான். அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தொக்கு கொஞ்சம் நேரம் அந்த வாணல்லையே அப்படியே விட்டு வச்சோன்னாக்கா போதும்.
துளி கொத்தமல்லி தொக்கு ருசி பார்த்துட்டு உப்பு தேவைன்னாக்கா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து கிளறி விட்டுட்டு நல்லா ஆற விட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லை ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். எவர்சில்வர் டப்பாவில் கூட வச்சு வச்சுக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் வேண்டாம். சூப்பராக கொத்தமல்லி தொக்கு தயாராகிடுச்சு. இப்போ சுடு சாதத்து கூட இந்த கொத்தமல்லி தொக்கு நெய் ஆறில் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ஆஹா அமிர்தமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சாதத்து கூட மட்டும் இல்லாமல் idly, dosai எல்லாத்துக்கூடையுமே நல்ல sidedish ஆக இருக்கும். தயிர் சாதத்து கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.